வணக்கங்க. 29/4/25 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நாம் இன்று பார்க்கக்கூடிய 8 பதிவுகளுமே ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து போடுற பதிவுகள் தான் இருக்குதுங்க. கண்ணபுரம் தேர்தலையும் நம்ம வந்து வியாபாரங்கள் பண்ணிகிட்ருக்குறோங்க. அங்கேயும் நீங்கள் மாடுகள் வாங்கலாம். வீடியோவை பார்த்துட்டும் நீங்கள் நேரடியாகவும் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுமே 2 நிமிட பதிவு தானுங்க. பதிவை முழுமையாக கேளுங்க. விளக்கம் திருப்தியாக இருந்ததுன்னா அட்வான்ஸ் மட்டும் பண்ணுங்கள். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வார்டின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வார்டு அமையிறதுக்கு 2 நாள் 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகள் நம்ம ஏற்றுட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி கட்டுற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க 15 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு பால் மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. ரெட்டத்திமிழ், ரெட்டநாடி உடம்பு, நல்ல காம்போர்ஸுங்க. தாய்மார் நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணு நல்லா பால் ஊட்டி வளர்ந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான உடல் அமைப்பில் வந்து சேருங்க. நல்ல புறவியேத்தம், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூறு. கண் வந்து நிறைசனையானாலும் இளங்கன்று போட்டாலும் பெருவட்டானாலும் எப்பவுமே அந்த பியூர் ஒயிட்டுங்கிறது இதே மாதிரியே இருக்குங்க. தரமான ஒரு பால் மயிலை கிடாரி கன்று வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. வயது 15 மாதங்கள், பால் மயிலை கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. நல்ல குவாலிட்டியாக ஒரு கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். மூக்கும் குத்தி இருக்குதுங்க. பால் மயிலைங்கிறது வருஷத்துக்கு 1-2 தான் இன்றைக்கி சூழலில் கிடைக்கிது. அப்படி கிடைக்கிற கன்றுகளும் வந்து ரெட்டத்திமிழ், ரெட்டநாடி உடம்பு, பால் வர்க்கம், நல்ல பெருவெட்டு அப்படிங்கிறது வந்து எப்பாவது தான் நம்ம சொல்ல முடியுங்க. அதனால் தரமான கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 36,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி, சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா நம்ம லொக்கேஷன் வந்துடும். எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து வெளிச்சத்தில் பார்த்து உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாம் கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போனால் போதும். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது 3வது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டை சினை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம்ங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் வேலைக்கு வந்து 1.5, அதிகபட்சம் 2 லிட்டருங்க. 3 to 4 litre பால் கரெக்டாக பீச்ச முடியுங்க. நல்ல குணவனமான மாடுங்க. 20 நாளில் கன்று போட்டுரும். தஞ்சாவூர் குட்டை மாடு வேணும், இளம் மாடாக வேணும், பாலும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3லேருந்து 4 லிட்டர் பால் வேணும். சுழி சுத்தமாக இருக்கணும், கால் அணைக்கக்கூடாது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் பால் கறக்கணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நல்ல குணமான மாடுங்க, குவாலிட்டியான மாடு, நல்ல திமிழமைப்போடு இருக்குதுங்க. காம்புகள் நல்ல ஓர்ஸான காம்பு அமைப்போடு இருக்குதுங்க.
பொதுவாக பால் தேவைக்காக நாட்டு மாடுகள் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, விலை ரொம்ப லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரியான தஞ்சாவூர் குட்டை மாடுகள் வந்து ரொம்ப ஒரு சிறந்த தீர்வுங்க. பாலும் நல்லா கெட்டியாக இருக்குங்க. பாலை கறந்துட்டு விற்றிங்கன்னா காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ 8000 to 10,000 ரூபாய்க்கு விற்கலாம். மாடை சந்தை மதிப்பாக 20,000 ரூபாய்க்கு விற்கலாமுங்க. திருப்பி விற்கும்போதும் நஷ்டம் வராதுங்க. வீட்டுக்கு தேவையான பாலும் நம்ம கறந்துக்கிறோம். மாட்டுக்கான தீவன செலவும் ரொம்ப குறைவுங்க. அதனால் இந்த மாட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறனாலும் தாராளமாக வாங்கலாமுங்க. தஞ்சாவூர் குட்டை மாடு 20 நாளில் கன்று போடும். ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 லிட்டர் பால் நம்ம பீச்சிக்கலாம். கால் அணைக்க வேண்டியதில்லை. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய்ங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 3 to 4 litre பாலுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல குணகுணமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. விலை 30,000 ரூபாய்ங்க. கறந்துட்டு விற்றீங்கனாலும் நஷ்டம் வராத விலையில் தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல குணகுணம்ங்க. இதே மாதிரியான மாடு தான் நம்ம வந்து ஒரு 7-8 வருஷமாக வச்சுருந்தோங்க. ஒரு 1.5 லிட்டர் கறவையில் நம்ம வாங்கிட்டு வந்தோம். நம்மகிட்ட வந்து ஒரு ஈத்து நல்லா தெளிஞ்சு மாடு வந்து அடுத்த ஈத்துலாம் பார்த்தீங்கன்னா 2.5 to 3 litre பால் சாதாரணமாக கறக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குறா கன்று கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயது 5 நாட்கள்ங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் தவறிடுச்சு. கண்ணுக்குட்டி மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குதுங்க. குறா கன்று கிடாரி கன்று, வயது 5 நாட்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 6,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு வந்து குறா கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், உங்களிடம் கலப்பின மாடு இருக்குது, கண்டிப்பாக பால் கொடுத்து ஊட்ட வச்சுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். ஃபீடிங் பாட்டிலில் கொடுத்து வளர்க்க முடியுமானா அது வந்து அவ்வளோ சாத்தியமில்லாத ஒன்றுங்க. தாய் மாடு இல்லை, உங்களிடம் கலப்பின மாடு இருக்குது, இல்லை நாட்டு மாடு இருக்குது, வேலைக்கு ஒரு 1/2 லிட்டர்லேருந்து ஒரு 3/4 லிட்டர் பால் ஊட்ட வைக்க முடியும். குடல் புழு நீக்கம் கரெக்டாக ஒரு 30 நாளைக்கு ஒரு தடவை 6 மாதத்து வரைக்கும், அப்புறம் 60 நாட்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் செஞ்சு கன்று கட்டுற இடத்துல மண் தரையாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூழங்களை தூவி விட்டு கட்டி வளர்த்துனீங்கன்னா கன்று மாட்டில் எப்படி ஊட்டி வளருதோ அதே மாதிரி தரத்தில் வந்து சேர்ந்துடுங்க. பால் இல்லாமல் ஃபீடிங் பாட்டிலு இல்லை வந்து இந்த மாதிரி பண்ணோன்னா தான் கன்று வந்து எந்திரிக்காமல் போகிறதுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 6,000 ரூபாய். வயது 5 நாட்கள் தான் ஆகுதுங்க. நம்ம இப்போ வேறு மாட்டில் ஊட்ட வச்சுட்ருக்குறோம், நல்லா ஊட்டிக்குதுங்க பால். வேலைக்கு 1/2 லிட்டர் பால் ஊட்ட வைக்கிறோங்க. ஏன்னா எடுத்தோடனே அதிகமாக கொடுத்தா கழிச்சல் வந்துடும் அப்படிங்கிறனால அளவான பால் கொடுத்துட்ருக்குறோம். கண் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் குறா கன்று கிடாரி கன்று வேணுன்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கன்று கூர்வாரான ஒரு காளை கன்றுங்க. 6 மாதம் வயசு. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று வேணும், காளைக்கன்று வேணும், சுழி சுத்தமான கண்ணாக இருக்கணும், லோ பட்ஜெட் கண்ணாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 14,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. காங்கேயங்கன்று காளைக்கன்று குவாலிட்டியான கன்று, லோ பட்ஜெட்டில் நல்ல முகக்கூறில் நல்ல திமிழ் அமைப்பில் எல்லா பொருட்களையும் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 8 மாதங்களான சுழி சுத்தமான ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க. குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சுருக்கிறோங்க. அதனால் நீங்கள் குடல் புழு நீக்கம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. அடுத்தது 60 நாட்கள் கழித்து நீங்கள் குடல் புழு நீக்கம் செஞ்சால் போதுங்க. 8 மாதமான சுழி சுத்தமான ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. குடல் புழு நீக்கம் தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டிருக்கிறோம். விலை 14,000 ரூபாய்ங்க. இன்னும் 2 மாதம் போச்சுன்னா அந்த முடி பூராவுமே கழிஞ்சு கண்ணு நல்லா ஷைனிங்காக வந்துடுங்க. தவிடு தெளிவாக குடிக்குதுங்க. அதனால் உங்களுக்கு கன்று வேணும் அப்படின்னா தாராளமாக லோ பட்ஜெட்டில் கன்று வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி, சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு டைப் பண்ணிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கிர் கிடாரிங்க. நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியான கிடாரிங்க. கிர் சினையூசி போடப்பட்டு கரெக்டாக ஒரு 35 நாள் ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பண்ணையில் இருந்ததுங்க. இன்று தான் நம்ம வீட்டுக்கு வந்தது. பல் வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லுலேருந்து இப்போ 4 பல்லுங்க. முதல் ஈத்து ஒரு கிர் கிடாரிங்க. ப்ரீடில் நல்ல பியூரான ப்ரீடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. பாய்ச்சல் மிரளி அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இல்லைங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு கிர் கிடாரி வேணும், சினைக்கு உத்தரவாதம், அதாவது கர்ப்பப்பை தெளிவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கர்ப்பப்பைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சினை ஊசி போடப்பட்டு கிர் ஊசி போடப்பட்டு 35லேருந்து ஒரு 40 நாள் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பண்ணையில் இருந்ததுங்க. ஆனால் மிரளி இல்லாமல் பாய்ச்சல் இல்லாமல் ரொம்ப சாதுவான ஒரு கிர் கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. கிர் வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல குவாலிட்டியான ப்ரீடில் நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல நரம்பு தாரை, தொப்புள் இறக்கம், காதுகள் நல்லா பெருங்காதுகளோடு வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஈனக்கூடியது 4வது ஈத்து பெருங்கூட்டு காங்கேயம் காரி மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காரி காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி ஒரு 20 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து ஒரு நாளைக்கு 1.5 3 லிட்டர் பால் குறைவு இல்லாமல் கறக்குங்க. மாடு நல்ல பழைய டைப்பான மாடுங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா திருகொம்பு, நல்ல நெட்டு நீளம், வால் நல்ல சன்ன வால், வயிறு தொங்கல் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவம் குறைவு, அதனால் மாடு வந்து கொஞ்சம் வாடலாக இருக்குது. மற்றபடி கண்ணு குவாலிட்டியில் மாடு வந்து குவாலிட்டியில் நல்ல தெளிவான மாடுங்க. காங்கேயம் மாடுகளை விரும்புகிறவங்க இந்த மாதிரியான காரி நல்ல பெருவெட்டு மாடாக லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏற்ற திருப்தியான மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. ஒரு கண்ணுக்குட்டி வாங்குகிற விலையில் ஒரு காரி மாடு, கர்ப்பப்பைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கண்ணு போட்டால் 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். விலை 26,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து வெளார கொம்பு பெருங்கூட்டு நல்ல திமிலமைப்பு இருக்கக்கூடிய மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சி வேணாலும் பால் கறக்கலாம். வண்டி உழவு பழக்கம் இரண்டுமே இருக்குதுங்க. மாடு இன்னும் கன்று போடுறதுக்கு 15 to 20 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல குணவனமான மாடுங்க. நாலா நீத்துங்க. பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடு. சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று போட அதிகபட்சம் 20 நாள் டைம் இருக்குது. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 சாயங்காலம் 2 கண்ணுக்கோ தெளிவாக பீச்சுங்க. நல்ல குணவனமான மாடுங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க. ஒரு மாடு இருந்தாலும் வீட்டில் நல்ல விளாட்ற கொம்பில் நல்ல பேர் சொல்கிற மாதிரி காங்கேய மாடாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். ஏதாவது மாடுகள் கன்றுகளை நீங்கள் வந்து உழவுக்கு பழக்கணும், நல்ல பழக்கம் தெரிஞ்ச மாடாக ஒரு மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. ஈத்து நாலாம் ஈத்து சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு 2 + 2 4 லிட்டர். கண்ணு போட அதிகபட்சம் 20 நாள் டைம் இருக்குது. நல்ல பெருவிட்டான மாடு. வண்டி உழவு பழக்கம் இரண்டுமே இருக்கக்கூடிய தரமான மயிலை மாடுங்க. விற்பனை விலை 54,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் வீடியோக்களை பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.